ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங். என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன குட்டீஸ், எல்லாரும் தீபாவளியை ரொம்ப ஹாப்பியாக சேஃபாக என்ஜாய் பண்ணீங்களா தங்கம்? போன வீடியோவில் புக் எக்ஸசைஸை ரொம்ப எல்லோரும் அழகாக நீட்டாக ரைட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் புக் எக்ஸசைஸ் தான். பேஜ் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க தங்கம். 128, 129, 130, 131 இந்த பேஜஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா தங்கம்? இப்போ 128 எடுத்துக்கோங்க தங்கம். எடுத்துட்டிங்களா? அதில் ஹெட்டிங் பாருங்கள், எழுத்தோவியம் கண்டுபிடிப்போம் எழுதி முடிப்போம். எழுத்தோவியம்னா என்னன்னு தெரியுமா தங்கம்? அதாவது ஒரு லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த லெட்டர்ஸில் பிக்சர் கொடுத்துருப்பாங்க. அந்த பிக்சரை கண்டுபிடிச்சி ஃபஸ்ட் பாக்ஸில் நம்ம ரைட் பண்ண போகிறோம். ஓகேவா தங்கம்? இப்போ ஃபஸ்ட் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். அதில் என்ன லெட்டர் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். அந்த பிக்சரில் கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் சொல்லட்டுமா? காங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர் இருக்குது? காங்கிற லெட்டர் இருக்குது. அந்த ஃபஸ்ட் பாக்ஸில் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். கா க இம் காகம். ரைட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். கா க இம் காகம். நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். அது என்ன லெட்டர் கொடுத்துருக்கு? கீ. என்ன கீ? நெடில் கீ. ஃபஸ்ட் பாக்ஸில் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். கி ரி கீரி. ரைட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். கி ரி கீரி. அடுத்து நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அதில் என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த பிக்சரை பாருங்க தங்கம். கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? ஆ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஆ கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் ரைட் பண்ணிக்கோங்க தங்கம். ஆ ரு வி அருவி. சொல்லுங்க. ஆ ரு வி அருவி. அடுத்த பாக்ஸ் பாருங்க தங்கம். அந்த பிக்சரை பாருங்க. அதில் என்ன லெட்டர் இருக்கு? மாங்கிற லெட்டர் இருக்கு. ரைட் பண்ணிக்கோங்க தங்கம் பாக்ஸில். மா இ எல். சொல்லுங்க. மா இ எல் மயில். குட்டீஸ் எழுதிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அதில் லெட்டர் என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? அந்த பிக்சரை பாருங்கள். என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? கூங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. ரைட் பண்ணிக்கோங்க தங்கம் பாக்ஸில். கூ.
ரு வி குருவி. சொல்லுங்க குட்டீஸ். கு ரு வி குருவி. குட்டீஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? மாங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? நெடில் மா கொடுத்துருக்காங்க. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். மா என் மான். ரைட் பண்ணிட்டீங்கன்னா மேம் கூட சொல்லுங்கள். மா என் மான். நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பாக்ஸில் என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? கண்டுபிடிச்சிட்டிங்களா குட்டீஸ்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? இ கொடுத்துருக்காங்க. இ என் சி இஞ்சி. திரும்ப ஒன் டைம் சொல்லாமா தங்கம்? இ என் சி இஞ்சி. ரைட் பண்ணிட்டீங்களா குட்டீஸ்? நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? ஆங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? ஆங்கிற லெட்டர் கொடுத்துருக்காங்க. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ஆ ல ம ர எம் ஆலமரம். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். ஆ ல ம ர எம் ஆலமரம். குட்டீஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா 129 பேஜுக்கு வாங்க தங்கம். வந்துட்டிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். அதில் பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன லெட்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா தங்கம்? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? விங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர் இருக்குது? விங்கிற லெட்டர் இருக்குது. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் வி லு து விழுது. குட்டீஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா குட்டீஸ்? அதில் என்ன லெட்டர் இருக்குது? நெடில் பூ. என்ன லெட்டர் இருக்குது? பூங்கிற லெட்டர் இருக்குது. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் பூ எ டூ பூட்டு. மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். பூ எ டூ பூட்டு. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? மேம் ஆன்சர் பண்ணட்டுமா? கீங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர் இருக்குது? கீ. ரைட் பண்ணிக்கங்க தங்கம். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் கீங்கிற லெட்டர் ரைட் பண்ணிக்கங்க. கி லி கிளி.
நெக்ஸ்ட் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது கண்டுபிடிங்க பார்ப்போம். நம்ம ஆன்சர் பண்ணட்டுமா தங்கம்? மீ. என்ன மீ? நெடில் மீ. ரைட் பண்ணிக்கங்க தங்கம் பாக்ஸில். மீ என் மீன். சொல்லுங்க, மீ இன் மீன். நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது? மேம் சொல்லட்டுமா தங்கம்? என்ன லெட்டர் இருக்குது? வாங்குற லெட்டர் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாக்ஸில் ரைட் பண்ணிக்கங்க. வா என் டு வண்டு. சொல்லுங்க மேம் கூட. வா என் டு வண்டு. குட்டீஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது? மூங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர் இருக்குது? மூங்கிற லெட்டர் இருக்குது. ரைட் பண்ணிக்கங்க தங்கம் ஃபர்ஸ்ட் பாக்ஸில். மூ ரு இக் கு முறுக்கு. மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். மு ரு இக் கு முறுக்கு. குட்டீஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது? சிங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர் இருக்குது? சிங்கிற லெட்டர் இருக்குது. ரைட் பண்ணிக்கங்க தங்கம் பாக்ஸ்குள்ளே. சி ர கு சிறகு. மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். சி ர கு சிறகு. ரைட் பண்ணிட்டீங்கன்னா தங்கம் நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க தங்கம். அந்த பிக்சரில் என்ன லெட்டர் இருக்குது? பூங்கிற லெட்டர் இருக்குது. என்ன லெட்டர்? பூ. ரைட் பண்ணிக்கங்க தங்கம் ஃபர்ஸ்ட் பாக்ஸில். பூ ரா புறா. மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். பூ ரா புறா. குட்டீஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா 130 பேஜை எடுத்துக்கங்க தங்கம். குட்டீஸ் 130 பேஜை எடுத்துட்டிங்களா தங்கம்? அதில் ஹெட்டிங் பாருங்கள், பார்த்து மகிழ்வோம் எழுதி மகிழ்வோம். அதாவது இந்த பேஜில் உள்ள பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே என்ன செய்யணும்? பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அதுக்கப்புறம் உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை நீங்கள் என்ன செய்யலாம்? கீழே கொடுத்துருக்க பாக்ஸில் ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? இப்போ அந்த பிக்சரில் என்னென்ன பிக்சர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா தங்கம்? மரத்தில் ஒன்று தொங்கிட்டு இருக்குல்ல, அது என்னது? குரங்கு. அது பக்கத்தில் டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா, அது யார்? மயில். அதுக்கு பக்கத்தில் ஒரு கிளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளையில் ரெண்டு பேர்ட்ஸ் உட்காந்துருக்கு.
அதில் ஃபஸ்ட்டு உட்காந்துருக்கிறது என்னது? காகம். அது பக்கத்தில் க்ரீன் கலரில் ரெட் கலர் மூக்கு வச்சுருக்கிறது யார்? கிளி. ஓகேவா தங்கம்? அதுக்கு கீழே வாங்க. ரெண்டு முயல் வந்து என்ன செய்யுது? பால் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? சிங்கம் நிற்கிது. சிங்கத்து பக்கத்தில் யார் இருக்கா? நரி இருக்குது. முயலுக்கு கீழே வாங்க தங்கம். மான் இருக்குது. மான் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? புல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அது பக்கத்தில் என்ன இருக்குது? வாத்து. அது பக்கத்தில் வேறு என்ன இருக்குது? நண்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி யார் இருக்கா? நாய் இருக்குது. இப்போ மான் பார்த்தீங்களா? அதுக்கு கீழே தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அந்த தண்ணிக்குள்ளே யார் இருக்கா? மீன்கள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மரத்தை பாருங்க தங்கம். மரத்தில் க்ரீன் கலர்லாம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது என்னது? ஓணான். என்னது தங்கம்? ஓணான். அதுக்கு கீழே வாங்க தங்கம். அதில் என்ன இருக்குது? அணில் இருக்குது. இப்போ இதில் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க. இதில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் அந்த ஒயிட் கலர் பாக்ஸில் படத்தில் எனக்கு பிடித்தவைன்னு கொடுத்துருக்கு ஹெட்டிங். அதை உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ பார்த்து ரைட் பண்ணுங்கள் தங்கம். அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் பாருங்கள், 131. குட்டீஸ், 131 பேஜில் கொடுத்துருக்காங்க பார் ஃபஸ்ட் பாக்ஸில். அதில் ஹெட்டிங் பாருங்கள், பொருந்தாததை கண்டுபிடிப்போம் கொடுத்துருக்கு. அதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதாவது அந்த படத்துக்கு எது தேவையில்லாமல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் என்ன செய்யணும்? கண்டுபிடிச்சி அதை ஒரு சர்க்கிள் பண்ணணும். ஓகேவா தங்கம்? இப்போ அந்த பிக்சரில் எதெல்லாம் பொருந்தலை பாருங்கள். ஒரு ட்ரீ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆப்பிள் ட்ரீ. அந்த ஆப்பிள் ட்ரீயில் என்ன இருக்குது? டிவி இருக்குது. டிவி அங்கேயே நம்ம பார்ப்போம், பார்க்க மாட்டோம்ல தங்கம். அதனால் அந்த டிவியையும் என்ன செய்யணும்? சர்க்கிள் பண்ணிக்கங்க தங்கம். அங்கே ஒரு குடிசை வீடு கொடுத்துருக்காங்க. குடிசை வீட்டு மேலே ஒரு கார் இருக்குது பார்த்தீங்களா? காரு நம்ம அங்கேயே நிப்பாட்டுவோம், அங்கே நிப்பாட்ட மாட்டோம்ல தங்கம். அதனால் அந்த காரை நீங்கள் என்ன செய்யணும்? சர்க்கிள் பண்ணிக்கங்க தங்கம். குட்டீஸ், நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். குடிசை வீடு கொடுத்துருக்காங்களே, அது பக்கத்தில் தண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, குளம் மாதிரி. அந்த குளத்துக்குள்ளே என்ன இருக்குது? சேவல் இருக்குது. சேவல் அங்கேயா தங்கம் இருக்கும்? அங்கே இருக்காதுல்ல. அதனால் அதையும் சர்க்கிள் பண்ணிக்கங்க தங்கம். அது பக்கத்தில், குளத்து பக்கத்தில் மீன் கொடுத்துருக்காங்க. மீன் வந்து கிராஸ்லையா இருக்கும், புல்லு மேலேயா இருக்கும் தங்கம்? தண்ணிக்குள்ளே தானே இருக்கும். அதனால் மீனையும் சர்க்கிள் பண்ணிக்கங்க தங்கம். அடுத்து நெக்ஸ்ட்டு கீழே வாங்க, வழியை கண்டுபிடிப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ லெஃப்ட் சைட் பாருங்க. ஃபர்ஸ்ட் பிக்சர் முயல் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பிக்சர் என்ன கொடுத்துருக்காங்க? குரங்கு கொடுத்துருக்காங்க. தேர்ட் பிக்சர் மான் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து பிக்சர் குருவி கொடுத்துருக்காங்க. இப்போ ரைட் சைட் பிக்சர்ஸ்லாம் பாருங்கள். முட்டை கொடுத்துருக்காங்க, புல் கொடுத்துருக்காங்க, வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க, கேரட் கொடுத்துருக்காங்க. குட்டீஸ், முயலுக்கு என்ன ஃபுட் ரொம்ப பிடிக்கும்? கேரட் தானே பிடிக்கும் தங்கம். இப்போ முயலுக்கு கேரட் சாப்பிட்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதோட வழியை கண்டுபிடிச்சி என்ன செய்யணும்? கேரட் கிட்ட ஜாயின் பண்ணணும். ஓகேவா தங்கம்? செகண்ட் பிக்சர் பாருங்கள். என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? குரங்கு கொடுத்துருக்காங்க. குரங்குக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பனானா, வாழைப்பழம் தானே ரொம்ப பிடிக்கும். குரங்குக்கு வழியை கண்டுபிடிச்சி வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாமா குட்டீஸ்? நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்க தங்கம். என்ன கொடுத்துருக்காங்க? மான் பிக்சர் கொடுத்துருக்காங்க. மானுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? புல்லு தானே தங்கம், கிராஸ் தானே ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த கிராஸ் சாப்பிட்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதோட வழியை கண்டுபிடிச்சி கொண்டு போய் ஜாயின் பண்ணணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்கள். குருவி எதில் இருக்கும்? நெஸ்டில் தானே தங்கம் இருக்கும். அதுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? முட்டை தான் பிடிக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? அதுக்கும் வழியை கண்டுபிடிச்சி நம்ம என்ன செய்யணும்? நெக்ஸ்ட் பிக்சரில் ஜாயின் பண்ணணும். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், ரைட் பண்ணிட்டீங்கன்னா 132 பேஜ் எடுத்துக்கோங்க தங்கம். அதில் ஹெட்டிங் பாருங்கள், இனிப்பு செய்யலாமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்ன ஸ்டோரி கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாமா தங்கம்? ஃபர்ஸ்ட் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க? நம்ம இனிப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிப்பு செய்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க? எல்லாரும் சேர்ந்து இருக்காங்க. அதில் யாரெல்லாம் இருக்காங்க பாருங்கள். சுண்டலி இருக்குது, கட்டெரும்பு இருக்குது, வெட்டுக்கிளி இருக்குது, தேனி இருக்குது, சேவல் இருக்குது. இந்த 5 பேரும் ஸ்வீட் செய்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க? ஒவ்வொரு பொருளையாக கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் பாக்ஸில் பாருங்கள், கேழ்வரகு மாவு எடுத்து வருகிறது சேவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உடனே சேவல் என்ன பண்ணுதுன்னா கேழ்வரகு மாவு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது. அடுத்து தேர்ட் பாக்ஸ் பாருங்க தங்கம். வெல்லம் சுமந்து வருகிறது கட்டெரும்பு. கட்டெரும்பு என்ன செய்யுது? நான் வெல்லம் கொண்டு வரேன்ட்டு வெல்லத்தை கொண்டு வருது. அடுத்து ஃபோர்த் பாக்ஸ் பாருங்க தங்கம். தேன் எடுத்து வருகிறது தேனி. தேனினா என்னன்னு தெரியுமா தங்கம்? ஹனிபி. ஹனிபி என்ன சொல்லுது? நான் தேன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தேன் எடுத்துகிட்டு வருது. அடுத்து ஃபிஃப்த்து பாக்ஸ் பாருங்க தங்கம். கிராஸ் கூப்பர், அதாவது நெய் எடுத்து வருகிறது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளினா என்னன்னு தெரியுமா தங்கம்? கிராஸ் கூப்பர். அது என்ன சொல்லுது? நான் நெய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நெய் கொண்டு வருது. அடுத்து சிக்ஸ்த் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டெலி. சுண்டெலி என்ன சொல்லுது? நான் தேங்காய் கொண்டு வரேன் அப்படின்ட்டு தேங்காய் கொண்டு வருது. அடுத்து செவன்த் பாக்ஸ் பாருங்கள் தங்கம். இனிப்பு தயாராகிறது. கொண்டு வந்த பொருளெல்லாம் என்ன செய்கிறாங்க? ஒரு பெரிய சட்டியில் போட்டு என்ன பண்ணுறாங்க? நல்லா கிளறுறாங்க. கிளறி அதை என்ன பண்ணுறாங்க? உருண்டையாக பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அடுத்து கடைசி பாக்ஸை பாருங்கள். அடேடே, கேழ்வரகு உருண்டை விருந்து நாமும் சாப்பிட்லாமா? அந்த உருண்டையை பார்த்தோன்னே நாமும் சாப்பிட்லாமான்னு தானே தோணுது தங்கம். ஆமாம், அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? உருண்டை செஞ்சு ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்றாங்க. ஓகேவா தங்கம்? குட்டீஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு மேம் நினைக்கிறேன். இப்போது நீங்கள் என்ன செய்யணும்? மேம் சொல்கிற பேஜ் நம்பரை நோட் பண்ணிக்கணும். 128, 129, 130, 131. இந்த பேஜஸில் உள்ள புக் எக்ஸசைஸை நீங்கள் என்ன செய்யணும் தங்கம்? ரைட் பண்ணணும். ரைட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்க எழுதி முடித்ததுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து இந்த இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள் பேரண்ட்ஸ். Thank you parents. குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு சமத்தா நீட்டாக ரைட் பண்ணணும். ரைட் பண்ணி முடிச்சுட்டு அதில் உள்ள வேர்ட்ஸையும் என்ன செய்யணும்? எழுத்து கூட்டி ரீட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெட்டர்ஸ் மறக்காமல் இருக்கும் தங்கம். குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு சமத்தா வீட்டில் சேஃபாக இருக்கணும். வெளியில் போனீங்கன்னா கண்டிப்பாக மாஸ்க் போட்டு போகணும் தங்கம். சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் தங்கம். ஓகேவா? நிறைய வாட்டர் ட்ரிங்க் பண்ணுங்கள். ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.